பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக, உயர்த்துவாராக, கிருபை உங்களோடு இருப்பதாக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனம். பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள், புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் எதை விட்டு விலகினால் பிழைப்போம். இங்கே ஞானத்தினுடைய போதனையை குறித்து இந்த நீதிமொழி 9வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். நாம் நேற்று தினம் தியானித்தோம், ஞானம் இயேசுவாக காணப்படுகிறார். அவர் நமக்கு புத்தி சொல்கிறார், பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிழைக்க முடியாதபடி நம்முடைய வாழ்க்கையில் ஏராளம் தடைகள் வருவது உண்டு. பிழைப்பை கெடுக்கக்கூடிய அநேக தீய சுபாவங்கள், அநேக தீய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே வெளிப்படுகின்றன. அதற்கு காரணம் என்ன? பேதமை, அறிவு இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை, எல்லாமே சரிதான் என்று நினைத்து வாழ்கின்ற வாழ்க்கை. உலகத்திலே சொல்லுகிறது போல வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கின்ற அனுபவம். அன்பானவர்களே, பேதமை என்பது மனிதனுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒன்று என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பேதமையை விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தில் தாவீது ராஜா பேதையனாகிய ஒரு வாலிபனை கண்டதாக அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த மனிதனுடைய முடிவை குறித்தும் அவர் பேசுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பேதமையை விட்டு விலகினால் பிழைப்போமா? அன்பானவர்களே, பேதமையை விட்டு எப்படி விலகுவது? கர்த்தருடைய வேதம் பேதைகளை ஞானிகளாக மாற்றுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் படிக்க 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 உங்களிடத்தில் காணப்படுகின்ற அறியாமைகளை அது உங்களுக்கு உணர்த்தி காட்டுகிறது. நீங்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அது உங்களுக்கு போதிக்கிறது.
எதை செய்தால் பிழைப்பீர்கள், எதை செய்தால் பிழைக்க மாட்டீர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் இந்த வேதம் உங்களுக்கு கற்றுத்தருகிறது. இந்த வேதத்தை நீங்கள் படித்து பாருங்கள், அது உங்களை ஞானிகளாக மாற்றும். அது உங்கள் பேதமையை உங்களை விட்டு விலகச் செய்யும். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதான ஒன்று. எந்த ஒரு காரியத்திலும் உங்களை குறைவுபட இந்த வேதம் அனுமதிக்கவே அனுமதிக்காது. தினம்தோறும் கர்த்தருடைய வேதத்தை படிக்க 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 அது ஒவ்வொரு நாளும் புதிய புதிய காரியங்களை நமக்கு கற்றுத்தரும். அப்படியானால் பேதமையை விட்டு விலகுவதற்கு நமக்கு மிக மிக தேவை கர்த்தருடைய வசனம். இதை படிக்க படிக்க பேதமையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். ஆவியானவரோடு நீங்கள் நடக்க நடக்க உங்கள் பேதமை உங்களை விட்டு நீங்க அவர் உங்களுக்கு புத்தி சொல்லுவார். எப்படி நாம் நடக்க வேண்டும், எங்கு போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, இவைகளையெல்லாம் உள்ளிருந்து உங்களோடு உணர்த்தி உங்களை நடத்துவார். அப்படியானால் பேதமையை விட்டு விலகுங்கள், பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை ஆண்டவரை பார்த்து கேளுங்க, அப்பா, என்னிடத்தில் காணப்படுகின்ற பேதமைகள் எல்லாம் என்னை விட்டு விலக உம்முடைய கிருபையை என் மேல தாராளம் தாரும். உம்முடைய வேதத்தை நான் அதிகமாய் நேசித்து வாசிக்க கிருபை தாரும். உம்முடைய ஆவியானவர் என்னை செம்மையான பாதையில நடத்துவாராக என்று கேளுங்கள். நிச்சயமாக பேதமையை விட்டு விலகி நீங்கள் புத்திமான்களாய் நடக்க கிருபை உங்களுக்கு உண்டாகும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, பேதமையை விட்டு விலகுவதற்கு எங்களுக்கு புத்தி சொல்லுகிற தகப்பனே, இந்த காலை நேரத்திலேயும் எங்கெங்கெல்லாம் நாங்கள் பேதைகளாய் நடக்கிறோமோ அங்கெல்லாம் உம்முடைய வேதம் எங்களுக்கு வெளிச்சம் தந்து எங்கள் பேதமையை விட்டு விலகி நாங்கள் ஞானிகளாக நடக்க கிருபை பாராட்டி அருள வேண்டும் என்று உம்மை பார்த்து நாங்கள் வேண்டுகிறோம். கிருபையாயிரும் இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தார். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.